Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு பிரெட் அல்வா தான். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நம்ம மேரேஜில் சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டும் இந்த வீடியோவில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட்டை வந்து நம்ம ஒரு நான் ஒரு எட்டு பீஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஓரத்துலலாம் கட் பண்ண வேண்டாம், அப்படியே வந்து நம்ம முக்கோண ஷேப்லேயே நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு வந்து பொரிக்கணும். நம்ம ஆயிலில் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறதுக்காக நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுட்டு பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது, மிதமான சூடு இருந்தால் போதும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் மிதமான சூடாக வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இதே எண்ணெயில் எல்லா ப்ரெட்டும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போடுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டாக போடுற மாதிரி கூட போட்டுக்கலாம். நான் முக்கோணத்துலேயே பாதி பாதியாக இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணியிருக்கேன். ரொம்ப வந்து கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ரெண்டாவது வாட்டி நம்ம போடும்போது இந்த கலரில் நம்ம எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு போதும். நம்ம இதை எடுத்துடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு ஒன்றரை கப்பு வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். இது பாகு வந்து நம்ம சர்க்கரை பாகு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த கம்பி பதம்லாம் வரணும்னு கிடையாது. பிசு பிசுப்பு தன்மை வந்தால் மட்டும் போதும். இது வந்து நான் ஒன்றரை கப்பு நான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு சர்க்கரை போடுறேன். நான் ஒன்றரை கப்பு தண்ணிக்கு வந்து சுகர் வந்து ஒரு கப்பு நான் போட்டிருக்கேன். ஒரு கப்போட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ இருக்கும். நான் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணி வந்து சர்க்கரை தண்ணி கொதிக்குது.
இதுக்கு வந்து கம்பி பதம்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தாலே போதும். நல்லா சுண்டி வரும்போது தான் அந்த பிசு பிசுப்பு தன்மை வரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நம்ம அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துச்சா நம்ம பார்த்துக்கலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வாசனையும் இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். ஒரு சிட்டிக்களவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். எப்போவுமே ஸ்வீட்டுக்கு வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டால் டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு சிட்டிக்கு அளவு உப்பு போடணும். அந்த ப்ரெட்டை வந்து நம்ம பொரிச்சு வச்சது இதில் போட்டுடலாம். நல்லா இந்த ஜீரா தண்ணியில் நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அந்த சர்க்கரை தண்ணிலாம் வந்து ப்ரெட்டில் நல்லா கொஞ்சம் உறிஞ்சி நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இந்த மெத்தட்லையும் செய்யலாம். இன்னொரு மெத்தடில் வந்து நம்ம பொரித்து எடுத்துகிட்டு ஒரு பவுலில் வச்சுக்கலாம். பவுலில் வச்சுக்கிட்டு கூட அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜீரா தண்ணியை வந்து நல்லா காய்ச்சிட்டு அதில் ஊற்றிட்டு ஊற்றினோடனே நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு கூட அந்த மாதிரி கூட நம்ம செய்யலாம். ஆனால் பால் வந்து நம்ம காய்ச்சின பால் எல்லாம் ஒன்றா ஊற்றிட்டு ஒன்றா ஊற்றிட்டு அதை வந்து நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ணுன்னா இந்த மாதிரி மெத்தடில் நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சமாக பூசணிக்காய் விதை போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பிரெட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். உண்மையிலே வந்து டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குது. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.